இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான டிசிஎஸ் முக்கிய முடிவை எடுத்திருக்கிறது. இதனால நிறைய ஊழியர்கள் பாதிக்கப்பட இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் விரிவாக பார்க்கலாம். டெக்னாலஜி ஒரு பக்கம் வளர்ந்துட்டே போகுது. இந்த வளர்ச்சினால பயப்படுறதா இல்லை சந்தோஷப்படுறதா அப்படிங்கிறது தெரியாம இதனால நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுதா அப்படின்னு கேட்டா அது இப்போ சில இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அதுவும் ஏஐ வந்ததுக்கு அப்புறம் மனிதர்களினுடைய வேலையை ஏஐயே பார்த்துக்கும், ஸோ இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏஐ வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் எழுந்துட்டு வருது. நிறையா ஊழியர்கள் மத்தியில் ஒரு வித பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் இப்போது இந்தியாவினுடைய மிகப்பெரிய மென்பொருள் சேவை நிறுவனமாக இருக்கிறது டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். இந்த நிறுவனம் அடுத்த ஓராண்டுல தன்னுடைய பணியாளர்களில் சுமார் பன்னிரெண்டாயிரம் பேரை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டிசிஎஸ் நிறுவனத்தினுடைய இந்த பணி நீக்க அறிவிப்பு நிறுவனம் செயல்படும் பல்வேறு நாடுகள் மற்றும் தொழில்துறைகளில் இருக்கக்கூடிய பணியாளர்களை பாதிக்க உள்ளது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல, அதாவது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை படிப்படியாக இதை அமல்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பா டிசிஎஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எங்கள் நிறுவனத்துல செயற்கை நுண்ணறிவு மற்றும் செயல்பாடுகளில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி நாங்கள் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறோம். வேலை செய்வதற்கான முறைகள் மாறி வருகிறது. நாம் எதிர்காலத்திற்கு தயாராகவும் துரிதமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஏஐ தொழில்நுட்பத்தை பெரிய அளவில் பயன்படுத்தி வருகிறோம். எதிர்காலத்தில் தேவைப்படும் திறன்களை மதிப்பீடு செய்து வருகிறோம். நாங்கள் எங்களினுடைய பணியாளர்களுக்கான வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் புதிய பொறுப்புகளை வழங்குவதில் நிறைய முதலீடு செஞ்சிருக்கிறோம். இருந்தாலுமே சில பணிகளில் மாற்று பணி நியமனங்கள் பயனுள்ளதாக இருக்கவில்லை. இதனால உலகளாவிய அளவில் டிசிஎஸ் பணியாளர்களில் சுமார் இரண்டு சதவீதம் பேர் பாதிக்கப்படுவார்கள். முக்கியமாக நடுத்தர மற்றும் மூத்த நிலைகளில் இருப்பவர்கள் இதில் அடங்குவாங்க. இது எளிதான முடிவு கிடையாது. தலைமை நிர்வாகியாக நான் எடுத்துக்கொண்ட கடினமான முடிவுகளில் இதுவும் ஒன்று அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது டிசிஎஸ் நிறுவனத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் முடிவடைந்த காலாண்டுக்கான பணியாளர் எண்ணிக்கை ஆறு லட்சத்தி பதிமூன்றாயிரம். இதன் அடிப்படையில் இரண்டு சதவிகிதம் குறைப்பு அப்படின்னா சுமார் பன்னிரெண்டாயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இது ஒரு கடினமான முடிவுதான் அப்படிங்கிறதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. எங்களால் முடிந்தவரை இந்த செயல்முறை மனிதநேயமான முறையில் நடைபெறும் வகையில் பணியாற்றி வருகிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. மேலும் டிசிஎஸ் நிறுவனத்திலிருந்து இரண்டு சதவீதம் பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படவுள்ள நிலையில நோட்டீஸ் கால சம்பளம், காப்பீட்டு வசதிகளை நீட்டித்தல் மற்றும் புதிய வேலைவாய்ப்புகளுக்கான வழிகாட்டுதல் ஆகியவற்றை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இது குறித்து டிசிஎஸ் நிறுவனத்தை கவனித்து வரும் இரண்டு பங்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது, இந்த ஒரு பணி நீக்கங்கள் ஏஐ மாற்றத்தால் நிகழ்ந்தவை அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது முன்னாடி தேவையாக இருந்த சில திறன்கள் தற்போது தேவையற்றதாக மாறி இருக்கு. சில மூத்த ஊழியர்கள் புதிய தொழில்நுட்ப சூழலுக்கேற்ப மாற தயங்குறாங்க. கிளைண்ட்டுடைய திட்டங்கள் சுருங்கி குறுகிய காலத்துல முடியும் பணிகள் அதிகரிச்சிருக்கு. இதனால ஊழியர்களினுடைய எண்ணிக்கையும் குறைகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு ஐடி ஊழியர்கள் மத்தியில் ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.